உலகம் முழுவதும் உள்ள Niranjana channel நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். இது ஒரு ஜோதிட நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் நாம் காண இருப்பது மன்மத வருடம் Tamil புத்தாண்டு ராசி பலன்களை பற்றி அறிய இருக்கிறோம். இதில் மகர ராசி நேயர்களுக்கான பலன்களை கணித்து தந்தவர் ஸ்ரீ துர்காதேவி உபாசகர் V.G.Krishnarau. மகர ராசி நேயர்களே, இந்த சித்திரை மன்மத ஆண்டு செல்வம் அள்ளித் தரும். நான்காம் இடத்தில் ஆட்சி பெற்ற செவ்வாய் சூரியனோடு இணைந்து இருப்பதால் திட்டங்கள் அனைத்தும் வெற்றி பெற செய்வார்கள். லாபத்தில் சனி பகவான் உள்ளார். தொழில் துறையில் முன்னேற்றம் அடையும். வேலை வாய்ப்பும் உத்தியோக உயர்வும் தேடி வரும். சப்தமத்தில் குரு இருக்கிறார். குடும்பத்தில் சுப செலவுகள் ஏற்படும். சிலருக்கு மனைவியால் லாபம் உண்டு. கூட்டுத் தொழில் லாபம் தரும். ஐந்தாம் இடத்தில் சுக்கிரன் உள்ளதால் எதிர்பாரா தனலாபம், பூர்வீக சொத்துக்களில் வழக்கு இருப்பினும் கைக்கு வரும். ஒன்பதாம் இடத்தில் ராகு இருப்பதால் மேல் அதிகாரி வசம் கவனத்துடன் இருக்கவும். பணிவும் அவசியம். அத்துடன் நாவடக்கம் தேவை. தேவையில்லா கடன் வேண்டாம். முக்கியமாக சுகஸ்தானத்தில் புதன் இருப்பதால் உடல் நலனில் அக்கறை செலுத்துங்கள். பொதுவாக இவ்வாண்டு அருமையாக இருக்கும். உங்கள் ராசிக்கான பரிகாரம்: ஞாயிற்றுக்கிழமையில் சூரிய பகவானை வணங்குங்கள். கோதுமையால் தயாரித்த உணவை தானம் செய்யுங்கள். சூரிய பகவானுக்கு உகந்த காயத்ரி மந்திரத்தை தினமும் உச்சரித்து வாருங்கள். இறைவனின் அருளால் உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் வளங்களும் பெருகட்டும். மேலும் ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கான பலன்களும் மற்றும் பரிகாரங்களையும் பற்றி அறிய அடுத்த பகுதியை பாருங்கள். அனைவருக்கும் என் இனிய Tamil புத்தாண்டு திருநாள் நல்வாழ்த்துக்கள் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது Niranjana. நன்றி, வணக்கம்.
ஆன்மீக தகவல்கள், ஜோதிடம், வாஸ்து தகவல்களை அறிய bhakthiplanet.com பாருங்கள்.